نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تلقوا بأيديكم إلى التهلكة. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபர் தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் அளப்பெரும் கிருபையினால் படைப்புகளில் மேம்பட்ட படைப்பாக மனிதர்களை படைத்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதர்களில் புனிதர்களாக நபிமார்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். நபிமார்களின் வாழ்வு முழுக்கவே ஒரு பரிசுத்த வாழ்வாக, ஒரு தூய்மையான வாழ்வாக இருந்தாலும் நபித்துவத்தின் சில அம்சங்களை உலமாக்கள் இப்படி சொல்லுவார்கள். எல்லா நபிமார்களும் வாழ்வில் கடைபிடிக்கிற சில பொதுவான அம்சங்கள் ஒரு மூன்று அம்சங்கள். முதலாவதாக சொல்லுவார்கள் கம்பீரம். யாருக்கும் அடிபணியாத, அல்லாஹுவை தவிர யாருக்கும் கட்டுப்படாத ஒருவித கம்பீரத்தன்மை. இரண்டாவது அம்சம் நன்னடத்தை, நல்ல ஒழுக்க விழுமியங்களை கொண்டு ஒழுக்க சீலர்களாக வாழ்வது நபிமார்களின் இரண்டாவது அம்சம். மூன்றாவது விசேஷ அம்சம் எல்லா நபிமார்களுக்கும் பொதுவான அம்சமாக நடுநிலை, எல்லாவற்றிலும் நடுநிலையை கடைபிடிப்பது. இன்றைய காலகட்டத்துல இந்த உம்மத்தே முகம்மதியா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயம் எல்லா அம்சங்களிலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய கட்டாய அம்சம் இந்த நடுநிலை. நம்முடைய மார்க்கம் எல்லா அம்சங்களிலும் நடுநிலையை போதிக்கிறது. உண்ணுகிற உணவில் நடுநிலை, உடுத்துகிற உடையில் நடுநிலை, நாம் வசிக்கிற வீடு, வீடு கட்டுகிற போது நடுநிலையாக கட்டுவது, நாம் நடத்துகிற திருமணங்கள், பல்வேறு விசேஷங்கள், இப்படி வாழ்வின் அத்தனை அம்சங்களிலும் மார்க்கம் நடுநிலையை வைத்திருக்கிறது. அதனாலதான் உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் மூன்று நிலைகள் வாழ்க்கையில. முதலாவதாக லரூரத் என்கிற அவசிய தேவை, உயிர் வாழ்வதற்கு கட்டாயம். உதாரணமா சொல்றதுன்னா உணவு. இப்ப எவ்வளவு உணவு வாழ்ந்தால் உயிரை தக்க வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு உணவு என்பது கட்டாயம், லரூரத், நிர்பந்த நிலை. அந்த நிலைமையில தான் ஹராம்கள் கூட ஹலாலாகிற ஒருவித நெருக்கடி நிலை நாம் அறிந்திருக்கலாம். இது முதல் கட்டம். ஒரு பிடி உணவாவது உண்பது, அந்த முதுகு எலும்பு நேராக நிற்கிற அளவிற்கு, அல்லாஹ்வை வணங்குகிற ஆற்றல் பெறுகிற அளவிற்கு குறைந்தபட்ச உணவு உண்பது, இது லரூரத் என்பார்கள், நிர்பந்த நிலை. அடுத்து இரண்டாவது ஒரு நிலை உலமாக்கள் சொல்லுவாங்க, ஹாஜத், தேவை, வாழ்க்கைக்கு தேவை என்கிற ஒரு நிலை. இது நம்ம சாப்பிடுறோம், ஒரு சைடிஷ் வச்சுக்கிறது, சாப்பாட்டுக்கு ஒரு குழம்பு வச்சுக்கலாம், ஒரு வெஞ்சனம் வச்சுக்கிறது, ஒரு இட்லி சாப்பிடுறோம், தொட்டுக்கிறதுக்கு ஒரு சட்னி வச்சுக்கிறது. இது நிர்பந்தத்தை தாண்டி இரண்டாவது தேவை என்கிற ஒரு நிலை. நீங்க அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் தன்னிறைவா இருக்கிறோம். ஆனா இதையும் தாண்டி மூன்றாவது ஒரு நிலை ஜீனத், அலங்காரம், ஒருவித ஆடம்பர நிலை. இப்ப இந்த இரண்டு கட்டங்களையும் தாண்டி மூன்றாவதாக ஒருவித நிர்பந்த நிலைகளை எல்லாம் தாண்டி, தேவை என்கிற நிலைகளை எல்லாம் தாண்டி ஆடம்பரமாக சுகபோகமாக வாழ்வது, இது மார்க்கம் விரும்பாத ஒரு அம்சம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இந்த நிலைமைக்கு போறனாலதான் இன்னைக்கு கடன்கள் பெருகி போகிறது. பல்வேறு வட்டி சமாச்சாரங்கள் எல்லாம் அதன் பின் விளைவாக மிக மோசமான மன இறுக்கம், மன அழுத்தம், இறுதியில் உயிரை மாய்த்து கொள்கிற அளவுக்கெல்லாம் கூட இந்த மார்க்கத்தின் வரம்பை மீறுகிற போது மிகப்பெரிய விளைவுகளை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த அளவுக்கு மார்க்கம் எளிமையான மார்க்கம் அப்படின்னு சொன்னா எதிலும் மார்க்கம் ஒருவித திணிப்பை வைப்பதில்லை. இப்படிதான் செஞ்சாகணும், சக்திக்கு மீறி அல்லாஹும் தூதரும் யாரையும் சிரமப்படுத்துவதில்லை. ஒண்ணுமில்ல, ஒரு மௌத்து வீடு, ஒருத்தர் மௌத்தாயிட்டாரு, இப்ப இருக்கிறவங்க சாப்பாடாக்கி போடுவாங்க, சில செலவுலாம் செலவழிப்பாங்க. இப்ப இவர்களை பார்த்து வசதி குறைந்த நபர்களும் கூட இப்ப நம்மளும் வந்தவங்களுக்கு சாப்பாடாக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி சில நேரங்கள்ல வட்டிக்கு வாங்கி கூட அந்த நிறைவேற்றுகிற ஒரு வித நிலைகளை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, எந்த அளவுக்கு நம்முடைய மார்க்கம் இலவான மார்க்கம் அப்படின்னு சொன்னா இறந்தவர்களுக்கு நன்மையை சேர்ப்பிப்பதற்கு இப்படி கடன் வாங்கி உணவு போகணும்னு அவசியம் இல்லை, சக்திக்கு மீறி சிரமப்பட அவசியம் இல்லை. கண்ணியமிக்கவர்களே, இமாம் அஹ்மது இப்னு ஹன்பல் ரஹ்மத்துல்லாஹ் வழியில போய்கிட்டே இருப்பாங்க.
பாதையில் கிடக்கிற கல் முட்களை எடுத்து கொஞ்சம் ஓரத்தில் தூக்கி எறிந்துவிட்டு நியத் செய்வார்களாம், யா அல்லாஹ் இதன் நன்மையை இறந்து போயிருக்கிற என் தாய்க்கு சேர்த்து வைப்பாயாக. அப்ப இறந்தவர்களுக்கு நன்மையை சேர்ப்பிப்பது மார்க்கம் எளிதான வழிகளை சொல்லித் தருகிறது. ஒரு நூறு சுப்ஹானல்லாஹ் ஓதி நியத் செய்து கொள்ளலாம், ஒரு நூறு லா இலாஹ இல்லல்லாஹ் நியத் செய்து கொள்ளலாம் இறந்தவர்களுக்கு. கண்ணிமிக்கவர்களே, இப்ப மார்க்கம் எல்லா நிலைகளிலும் நடுநிலையை வலியுறுத்துகிறது. அதுல இந்த கடன் எவ்வளவு இன்றைக்கு ஆபத்தான ஒரு போக்காக, எவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாக்குகிற ஒரு வித நெருக்கடியான நிலைக்கு கொண்டு போகிறது கண்ணிமிக்கவர்களே. அதனால அரபியில சொல்லுவாங்க, அல் பின்து ஹம்முன் வலவ் மரியம். ஒருவருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தால் அது பெரும் கவலை. வலவு மரியம், அது சாலிஹான மரியம் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தாலும் கூட. இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாமை போல ஒரு சிறந்த பெண்மணியாக, தக்குவா நிறைந்த பெண்மணியாக இருந்தாலும் கூட அதை கட்டி கொடுத்து கரையேற்றணும். இப்ப இந்த ஒரு நிறை வருகிற போது அது அவருக்கு பெரும் கவலை. அடுத்து சொல்லுவார்கள், தைனோ ஹம்முன் வலவு திருகம், கடனும் அதே போன்றுதான். ஒரு திருகம் கடன் ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது அடைக்கப்படுகிற வரை வாங்கியவருக்கு கவலை என்பார்கள் கண்ணிமிக்கவர்களே. இப்ப கடனுடைய நிலைமை தான். உமர்லாவுடைய காலத்துல ஒரு மனிதர் பகல் நேரத்துல முகத்தை மூடிக்கிட்டு போவார். பகல் நேரத்துல முகத்தை மூடிக்கிட்டு போவார். ஹஜ்ரத் உமர் பார்த்துருவாங்க, அவரை கூப்பிட்டு அனுப்புவாங்க, என்னப்பா பகல்ல முகத்தை மூடிக்கிட்டு போறீங்க, என்ன ஆச்சு சொல்லிட்டு ஹஜ்ரத் உமர் சொல்லுவாங்கன்னா, ஹஜ்ரத் லுக்மான் பெரும் பேரறிஞர், அவர் சொன்ன அறிவுரை உனக்கு தெரியாதா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த கடனை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்களில் முகத்தை மூடிக்கொண்டு செல்பவன் சந்தேகத்திற்குரியவன். ஏன்னா இரவு நேரத்துல முகத்தை மூடிக்கிட்டு போறான்னு சொன்னா ஏதேனும் ஒரு தவறான காரியம் செய்ய போறான்னு அர்த்தம், தன் முகம் தெரியக்கூடாது என்பதற்காக. பகலில் முகத்தை மூடிக்கொண்டு செல்பவன் இழிவானவன். ஹஜ்ரத் லுக்மானின் வார்த்தை உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் கடை வாங்கியிருக்காரு. இப்ப இவர் சொல்லுவாராம், லுக்மான் சொல்லிட்டு போயிட்டாரு, கடை வாங்கியிருந்தா அவருக்கு தெரியும், அவர் முகத்தை மூடிட்டு போயிருப்பாரு. இப்ப கடன் வாங்கியவன் கடன்காரர்களின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக பகல் நேரங்களில் முகத்தை மூடிக்கொண்டு போகிற இழிநிலைக்கு உள்ளாவான் என்கிற அந்த கருத்துக்களை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. எனவே கடன் என்பது இரவுல தூக்கம் தொலைந்து போகும். காலையில என்ன பதில் சொல்லுவோம், கடைக்காரன் வந்து நிற்பானே. பகல் நேரங்களில் இருக்கிற நிம்மதியை பறிக்கும் கண்ணியமிக்கவர்களே. எனவே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு எச்சரிக்கை கடன் விஷயத்துல. இப்ப அவசிய தேவைகளுக்கு கடன் வாங்குவது என்பது வேறு, பல்வேறு மருத்துவ செலவுகளுக்கு ஒரு நிர்பந்த நிலை. இப்ப கடன் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா மார்க்கு அனுமதிக்குது. இப்ப அதை தாண்டி ஒரு வித ஆடம்பர வாழ்வுக்காக ஒரு மனிதர் கடை வச்சிருப்பாரு, நல்லாதான் வியாபாரம் போய்கிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வட்டிக்கு வாங்குறது.
அப்ப வட்டிக்கு வாங்கி அதை கட்ட முடியாத நிலை வருகிற போது விபரீத விளைவுகள். நல்ல ஒரு வீடு எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அல்ஹம்துலில்லாஹ், நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருப்பார் மனைவி மக்களோட. பக்கத்துல ஒரு வீடு விலைக்கு வரும், லோன் போட்டு அந்த வீடை வாங்க வேண்டியது. அப்ப வாங்கு கட்டுகிற தொகையை விட, அசல் தொகையை விட இரண்டு மடங்காக பெரும் கொள்ளை. பத்து லட்சம் ரூபாய் வாங்குறாரு அப்படின்னு சொன்னா முப்பது லட்சம் போடுவோம். இப்ப இரண்டு மடங்கு வட்டி மாசம் மாசம் தானே கட்ட போறோம். ஒரு வித சைத்தான் விரிக்கிற ஒரு வித ஈர்ப்பு வலையாக கண்ணிமிக்கவர்களே, இவ்வளவு பொருளாதார இழப்பு ஒரு பக்கம், அப்ப இவ்வளவு நெருக்கடிகள் கண்ணிமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் இந்த கடன் சமாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பெருமானார் நடைமுறையை பார்க்கிறோம். ஒரு ஜனாசா பெருமானார் காலத்துல கொண்டு வரப்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், இவருக்கு ஏதேனும் கடன் இருக்குதா? யா ரசூலுல்லாஹ், இரண்டு தீனார், ரொம்ப எல்லாம் இல்லை, இரண்டு தங்க காசு கடன் இருக்கு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, இவருக்கு யாரேனும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறீர்களா? கடனை அடைப்பதற்கு யார் பொறுப்பு? ஹஜ்ரத் அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலுல்லாஹ் நான் பொறுப்பு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழ வைப்பார்கள். மறுநாள் பெருமானார் கேட்பாங்க அபூ கத்தாதாவை பார்த்து, அபூ கத்தாதாவே ரெண்டு திரும்ப என்ன ஆச்சு? ரெண்டு தீனார். யா ரசூலுல்லாஹ் நாளைக்கு நான் அடைச்சாரு. அடு மறுநாளும் பெருமானார் கேட்பாங்க அபூ கத்தாதாவை பார்த்து, என்ன அந்த கடனை அடைச்சிட்டீங்களா? சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ் ரெண்டு தீனார் தானே, நான் மெதுவா கட்டிடுறேன். ரெண்டு தீனார் சொற்ப காசுகள் தானே, நான் சில நாட்களுக்கு பின்னால் கடனை அடைத்து விடுகிறேன் என்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது நாளும் கேட்பாங்க. சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ் கடனை அடைச்சிட்டேன். பெருமானார் சொல்லுவாங்க, அல்லான் பர்ரத்த அலைஹி ஜில்த, அபூ கத்தாதாவே இறந்து போன அந்த முஸ்லிம் உன் சகோதரன், இப்ப அவரின் உடல் கபரின் மண்ணறையில் நெருப்பு கங்குகளால் எரிந்து கொண்டிருந்தது, நெருப்பு தணலால் சுட்டரித்துக் கொண்டிருந்தது. கடனை நீங்கள் அடைத்ததற்கு பின்னால் இப்பொழுது அவரது தோலை நீங்கள் குளிர்வித்தீர்கள் என்று நபிகள் நாயகத்தின் வார்த்தைகளை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. எனவே கடனோடு ஒருவர் மரணிச்சார் அப்படின்னு சொன்னா கபர்ல கூட நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பெரும் ஷஹீதாக இருந்தாலும் கூட இப்ப அல்லாஹ்வின் பாதையில் வீர தீரமாக போரிட்டு உயிர் நீத்த தியாகி ஷஹீதாக இருந்தாலும் கூட கடன் என்கிற போது சுவனத்திற்கு செல்வதற்கு அது பெரும் தடையாக அமையும் சிறப்பானவர்களே. அதனாலதான் இன்னைக்கு எவ்வளவோ விலை மதிக்க முடியாத உயிர்கள் இந்த கடன் தொல்லைகளால உயிரை மாய்த்துக் கொள்வதை பார்க்கிறோம். எவ்வளவு கோழைத்தனமான முடிவுகள் இப்படி அங்கங்க நிறைய கேட்கிறோமா இல்லையா? பத்திரிகைகளை திறந்தாலே இன்றைக்கு செய்திகள், தற்கொலை செய்திகள் இல்லாத நாட்கள் கிடையாது. கடன் தொல்லையால் தற்கொலை, கந்துவட்டி கொடுமையால் தற்கொலை பார்க்கிறோம். இப்ப மாண மாணவ மாணவிகள் பரீட்சை தோல்விகளால் தற்கொலை. எவ்வளவு ஒருவித கோழைத்தனமான முடிவு சிறப்பானவர்களே. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் வழங்கி இருக்கிற உயிர், பெரும் அமானிதமாக வழங்கி இருக்கிறான். பெரும் ஒரு பெரும் பொறுப்பாக அமானிதமாக நாளை மறுமையில் விசாரணைக்கு உட்படுத்துகிற விதத்திலே அல்லாஹ் உயிரை வழங்கி இருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, அதே உயிரை அல்லாஹ்வின் பாதையில் நீத்தால் அவர் ஷஹீதாக, தியாகியாக. இப்ப உலக துன்பங்கள், துயரங்கள், கடன் போன்ற கொடுமைகளை தாங்க முடியாமல் உயிரை மாய்த்துக் கொள்கிற போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகவாதியாக போவார் கண்ணியமிக்கவர்களே. அதனாலதான் பிரச்சனைகளுக்கு இறுதி தீர்வு உயிரை மாய்த்துக் கொள்வதல்ல. இப்ப கடன் போன்ற தொல்லைகளாகட்டும், சில கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு கூட தவறான முடிவு எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்ப குடும்ப பிரச்சனைகளாகட்டும், கடன் போன்ற தொல்லைகளாகட்டும், உலகின் எத்துணை அசாதாரண நிலைகள் வருகிற போதும், மனம் விரும்பாத பல்வேறு அசம்பாவிதம் நிகழ்கிற போதும் கூட நல்ல முஸ்லிம்களை பொறுத்தவரை கோழைத்தனமான முடிவு கூடாது கண்ணியமிக்கவர்களே. ஒருவேளை பெருமானார் கற்றுக் கொடுப்பாங்க, நெருக்கடியான நிலை வாழ்க்கையில் இப்ப என்ன செய்வது என்று தெரியவில்லை, வெளி பிதுங்கி நிற்கிறார், துன்பங்கள் தொடர்ந்து படையெடுத்து வருகிறது, பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் சிக்கிண்டு கிடக்கிறார். இந்த நிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா கூட நபிகள் நாயகம் கற்றுத் தருவார்கள், இப்படி துவா செய்யுங்கள். அப்ப கூட மௌத்து ஆசைப்படக்கூடாது, யாரெல்லாம் என்னை கொண்டு போயிரு, துவா கூடாது. இப்ப மௌத்தை விரும்பி கேட்பதை நபிகள் நாயகம் தடை செய்து விட்டு இந்த துவாவை கற்றுத் தருவார்கள். அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி, யா அல்லாஹ் நான் வாழ்வது சிறந்ததாக இருந்தால் என்னை நல்ல முறையில் வாழச் செய், நீ சகலத்தையும் அறிந்தவன். நான் ஹயாத்தாக வாழ்வது நன்மையாக இருந்தால் என்னை நீடூடி காலம் வாழச் செய். அடுத்த துவா இப்படி வருகிறது, அல்லாஹும்ம அமித்னி இதா கானத்தில் மௌத்து ஹைரல்லி, ஒருவேளை மரணம் எனக்கு சிறந்ததாக இருந்தால் எனக்கு மரணத்தை தா. அவ அனைத்தையும் அறிந்திருப்பவன் நீ, முக்காலமும் நீ அறிந்திருக்கிறாய், என் எதிர்காலம் உனக்கு தெரியும். எனவே அல்லாஹ்விடத்திலே அந்த விருப்பத்தை ஒப்படைக்கிறோம். தேர்வு செய்கிற அதிகாரத்தை, உயிரை மாய்த்துக் கொள்கிற அதிகாரம் நமக்கு இல்லை கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பதை நபிகள் நாயகம் கற்றுத்தருவதை பார்க்கிறோம். சிறப்பானவர்களே, இன்னும் எந்த அளவுக்கு சொன்னா, பெருமானார் காலத்துல ஒரு போர்க்களம், ஒரு மனிதர் இப்ப எதிரிகளுக்கு மத்தியில் எதிரி படைகளுக்கு உள்ளே புகுந்து வீர தீரமாக யுத்தம் செய்வார். எதிரி படைக்கு உள்ள போய் ரொம்ப தீரமா போர் செய்வார். பாக்குறவங்க எல்லாம் சொல்லுவாங்களாம், இன்றைய போர்ல இவரை போன்று பராக்கிரமசாலி பெரும் வீரர் யாரும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு உயிரை துச்சமாக மதித்து எதிரிகளோடு யுத்தம் தொடர்ந்து வாட்களை சுழற்றுகிறார். பார்த்தவங்க பாராட்டி சொல்லுவாங்களாம், இவர் கண்டிப்பா சொர்க்கவாசியா தான் இருக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாய் மலர்ந்து சொல்லுவார்கள், இன்னமும் மின் அகலினார், இவர் நரகவாதி அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டவர்கள் அப்படியே திடுக்குற்று போவார்கள். இவ்வளவு வீரதீரமா போர் செய்கிறாரு, இவர் நரகவாதியா? ஆனால் நபிகள் நாயகத்தின் வார்த்தை சத்தியம், என்றைக்கும் பொய்யாகாது. இதை கேட்ட ஒரு சஹாபி அவர் பின்தொடர்வார். அவர் போற இடத்துக்கெல்லாம் போவார், அவர் அப்படியே ஃபாலோ பண்ணியே போய்கிட்டு இருப்பார். ஒரு கட்டத்துல எதிரிகளால், எதிரிகளின் வாட்கள் இவரை துளைத்தெடுக்கும். பெரும் காயங்களுக்கு மத்தியில் வலியோடு வந்து அமருவார்.
ஒரு கட்டத்துல வலி அதிகரிக்கும். வலி தாங்க முடியாம தனது வாளை தரையில் நட்டு வைத்து அதன் கூரிய முனையால் தனது இரு புஜங்களுக்கு இடையில் மார்புகளுக்கு இடையில் உள்ளே செருகி தற்கொலை செய்து கொள்வார். இப்ப பார்த்த ஒரு விறுவிறுன்னு ஒடியான் பெருமானார் சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நான் சாட்சி சொல்கிறேன் நீங்கள் அல்லாஹ்வின் தூதர். பெருமானார் என்ன என்று கேட்கிறப்ப நடந்ததை சொல்லுவார். யோசித்து பார்க்கிறோம் சிறப்பானவர்களே, இப்ப வீர தியாகியாக இருந்தாலும் சரி, உயிரை மதிக்காது துச்சமாக மதித்து அறப்போர் புரிகிற மனிதராக இருந்தாலும் இது போன்று விபரீத முடிவு அவரை நரகத்திற்கு இட்டுச் செல்லும் கண்ணிமிக்கவர்களே. அப்ப யோசித்து பார்க்கிறோம். அதனாலதான் இந்த தற்கொலையை பொறுத்த வரைக்கும் ஹதீசுகள்ல பார்க்கிறோம். இப்ப இங்க உயிரை மாற்றிடுவாங்க, சில பிரச்சனையை சால்வ் ஆன மாதிரி நினைச்சுக்குவாங்க. ஆனால் மறுமை, முஸ்லிம்களை பொறுத்தவரை மறுமையின் நம்பிக்கை மிக முக்கியம். இப்ப மறுமையை கண்முன்னே வைத்து வாழ கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. உலக வாழ்வு எத்துணை பெரும் துன்பம் துயரமாக இருந்தாலும், ஏழ்மை வறுமையாக இருந்தாலும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். மறுமைக்கு போறப்ப நித்திய வாழ்வு, நிரந்தர வாழ்வு கண்ணிமிக்கவர்களே. இப்ப அந்த வாழ்க்கையில நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த தவறான முடிவு, தற்கொலை முடிவு. பெருமானார் ஹதீஸ்ல சொல்றாங்க, யாரேனும் ஒருவர் இந்த கத்தி போன்ற கூரிய ஆயுதத்தால் குத்தி தற்கொலை செய்து கொண்டால் நாளை மறுமையில் நரகில் அதே ஆயுதம் வழங்கப்பட்டு தொடர்ந்து குத்தி கொண்டே இருப்பார், மௌத்து வராது. ஒரு தடவை குத்தி செத்து போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை, உயிர் போயிட்டா பரவாயில்லை. ஆனால் நரகில் நரக நெருப்புகளுக்கு மத்தியில், கொழுந்து விட்டெரிகிற நெருப்புக்கு மத்தியில் கத்தியால் தொடர்ந்து குத்தி குத்தி வேதனை, தொடர் வேதனை, நிரந்தர வேதனை. பெருமானார் தொடர்ந்து சொல்லுவார்கள், யாரேனும் விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டால் நரகில் விஷம் தரப்பட்டு அந்த விஷத்தை தொடர்ந்து குடித்து குடித்து உயிர் பிரியாது, உயிர் போகாது, அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருப்பார். இன்னமும் சொல்லுவார்கள், யாரேனும் மலையில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டால் நரகில் நரகின் மலைகளில் தொடர்ந்து ஏற வைக்கப்பட்டு உருட்டி விடப்பட்டு தொடர்ந்து விழுந்து கொண்டிருப்பார், மௌத்து வராது. இங்க ஒரு தடவை உயிர் போயிடும், ஆனால் இதனுடைய தொடர்ச்சி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தொடர் வேதனையாக கண்ணிமிக்கவர்களே. இன்னும் ஹதீசுகள்ல வரும், அல்லது யஹ்னுக்கு நப்சஹு யஹ்னுக்கு ஹாஃபின்னார், யாரேனும் இந்த கழுத்தை நெரித்து அந்த கயிர்களால் குரல் வளையை நெருக்கி மரணம் எடுக்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இதே போன்று நரகத்தில் நரகத்தில் கயிறு வழங்கப்பட்டு குரல் வளையை நெரித்துக் கொண்டிருப்பார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சிறப்பானவர்களே, ஆக இந்த அளவிற்கு இந்த உயிரை மாய்த்துக் கொள்ளுகிற அதிகாரம் அல்லாஹ் யாருக்கும் வழங்கவில்லை. இந்த தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, ஆனாலும் அவர் காஃபிர் ஆக மாட்டார்.
இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட மாட்டார். இப்படி பெரும் பாவங்களின் வரிசையில் வட்டி, லஞ்சம், இது போன்ற விபச்சாரங்களின் வரிசையில் தற்கொலையும் பெரும்பாவங்களிலே கட்டப்பட்டது. பெருமானார் காலத்துல ஹதீஸ்ல வரும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப இந்த இறந்து போன மனிதர், தற்கொலை செய்து கொண்ட மனிதரை குறித்து சொல்லுவார்களாம், அம்மா அன பலா உசல்லி அலை. ஹதீஸ்ல இந்த வார்த்தை வருது. என்னை பொறுத்த வரைக்கும் தொழு வைக்க மாட்டேன், ஜனாசா தொழுகை நான் செய்ய மாட்டேன். அந்த வார்த்தையின் விளக்கம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். இப்ப என்னை பொறுத்தவரை நான் தொழ வைக்க விரும்பவில்லை. காரணம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொழுகை அது ஒப்புக்கொள்ளப்படுகிற துவா. ஒரு ஜனாசா தொழு பெருமாள் தொழு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு மன்னிப்பு, மக்ஃபிரத் கட்டாயம் கிடைக்கலாம். அப்ப பெருமானாரின் காலத்தில் யாருக்கும் துணிவு வந்து விடக்கூடாது. தற்கொலை போன்ற பெரும்பாவம் செய்தவர்களுக்கு கூட நபிகள் நாயகம் துவா செய்கிறார்கள், ஜனாசா தொலை வைக்கிறார்கள் என்று சொல்லி யாருக்கும் துணி வந்து விடக்கூடாது என்று நபிகள் நாயகம் தொலை வைக்காததை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, கடன் விஷயத்தில் பெருமானார் அப்படித்தான் சொல்லுவாங்க. கடனுக்கு யாரும் பொறுப்பெடுக்கல அப்படின்னு சொன்னா கடனோடு ஒருவர் இறக்கிற போது பெருமானார் சொல்லுவாங்க, சகோதரருக்கு நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப தொலை மா தொழுக கூடாது அப்படின்னு இல்ல, தொலை வைக்க கூடாது அப்படிங்கிறது இல்ல. அப்ப ஃபுகஹாக்கள் சொல்லி தருகிறார்கள், அதே போன்ற நிலைப்பாடுதான் இதற்கும். இப்ப துணிவு வரக்கூடாது என்பதற்காக, இது எத்தனை உச்சகட்ட கொடூரமான பாவம் என்பதை புரிய வைப்பதற்காக நபிகள் நாயகம் தொலை வைக்கவில்லை. சிறப்பானவர்களே, இமாம்கள் இமாம் அஹ்மது இப்னு ஹன்பல் அவங்களை தவிர எல்லா இமாம்களும் ஹதீசுகளை ஆய்வு செய்து சொல்லுகிற வார்த்தை, தற்கொலை செய்த நபர்களுக்கு ஜனாசா தொலை வைக்கப்படும், அவர்களுக்கு பாவ மன்னிப்பிற்காக மஃபிரத்திற்காக துவா உண்டு என்று பார்க்கிறோம். சிறப்பானவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வரும், சல்லு அலா குல்லி பர்ரி வ ஃபாஜிர். இறந்து போன நபர் அவர் நல்லோராக இருந்தாலும் தீயோராக இருந்தாலும் ஜனாசா தொழுகை தொலை வைக்கலாம். இப்ப சாலிகான மனிதராக இருந்தாலும் சரி, பெரும் பாவியாக இருந்தாலும் சரி, அவருக்கு ஜனாசா தொழுகை உண்டு என்று பார்க்கிறோம். சிறப்பானவர்களே, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த கடனோட இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு சபையில ஜனாசா கொண்டு வரப்படுது. பெருமானார் கேட்பாங்க, இந்த இறந்து போன நபர் இவரின் கூட்டம் யாராச்சும் இருக்கிறீங்களா? இவரை சார்ந்த கூட்டம் யாரேனும் உண்டா? சபையில் நிசப்தமா இருக்கும். இரண்டாவது முறையா பெருமானார் கேட்பாங்க, இவரது கூட்டத்தார் எங்கே? யாரும் பதில் இருக்காது. மூணாவது தடவை கேட்கிறப்ப ஒருத்தர் எந்திரிப்பார், யாரா சொல்லலாம், அவர் எங்க பங்காளி தான், என்னுடைய கூட்டத்தை சார்ந்தவர். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இப்ப இவருக்கு ஏதேனும் கடன் உண்டா அப்படின்னு கேட்பாங்க. கடன் இருக்கு அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. பெருமானார் சொல்லுவாங்க, இவரின் கடன்கள் அடைக்கப்படாத வரை, எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை சிறப்பானவர்களே. பெருமானார் சொல்லுவாங்க, நீங்கள் விரும்பினால் இவரது கடன்களை அடைத்து இவர் சுவனம் போக உதவி செய்யுங்கள், இல்லாவிட்டால் கடனோடு இவரை கபரிலே அடக்கி இருக்கிறோம், அதே நிலையில் விட்டுவிட்டால் இவர் நரகத்திற்கு சொந்தக்காரர் என்பார்கள் கண்ணியமிக்கவர்களே. எனவே யாரேனும் ஒரு கடனோ இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா பெருமானார் காலத்துல சஹாபாக்கள் பொறுப்பெடுத்துக்குவாங்க. இதே அல்லாஹ் இஸ்லாத்திற்கு பெரும் வெற்றியை தந்த போது, செல்வங்கள் குவிய துவங்கிய போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, யாரேனும் கடனோடு இறந்துட்டாங்கன்னா அடைப்பது ஏன் பொறுப்புன்னு பெருமானார் ஏற்றுக்குவாங்க. பைத்துல் மாலிலிருந்து கடன்கள் அடைக்கப்படும். கண்ணியமிக்கவர்களே, ஆக கடனோடு உலகை விட்டு பிரிவது என்பது இத்தனை உச்சகட்ட கொடூரமான விஷயம். கண்ணிய சிறப்பானவர். என்ன சொல்ல போனா, இன்னைக்கு மறுமையில கடனை செட்டில் பண்ணாம போயிட்டாரு, வசியத்து பண்ணாம போயிட்டாரு, சொத்து பத்தெல்லாம் விட்டுருக்காரு, கடன் அடங்கி போன வசியத்து செஞ்சுட்டு போயிடணும், இல்ல யாருக்காவது பொறுப்பு தந்து விட்டு போக வேண்டும். இப்ப எப்படியாவது சொத்துக்களை விற்றாவது கடனை அடையுங்கள். ஒரு சஹாபி இறந்துருவான், இப்ப முன்னூறு திருகத்தை விட்டுட்டு போயிருப்பாரு, முன்னூறு திருகம் கடன். இப்ப வாரிசுகள் சொத்தை பங்கிட போவாங்க. இப்ப பெருமானார் சொல்லுவாங்க, கடனை முதலில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முழுமையாக கடனை அடைத்த பிறகு ஏதேனும் தொகை எஞ்சி இருந்தால் நீங்கள் சொத்தை பிரிக்கலாம்னு சொல்லுவாங்க. நிமிக்கவர்களே, ஆக இன்றைக்கு கடன்கள் பெரும்பாலும் அனாவசிய செலவுகளுக்கான கடன்களாகும். ஆரம்பத்துல சொன்ன மாதிரி வீட்டு கடன், இப்ப நகை கடன் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமா சொல்றதா இருந்தா பெண்கள் இன்றைக்கு இந்த மகளிர் குழு அப்படிங்கிற பேர்ல இப்ப வட்டியின் வாடை எவ்வளவு தூரம் இன்றைக்கு வீடுகளுக்குள்ளே வந்து கொண்டு இருக்கிறது. இப்ப ரொம்ப லேசா தெரியும், வார வாரம் தானே கட்ட போறோம், ஒரு அமௌண்ட்டை வாங்கிடுறது, இப்ப வார வாரம் கட்டுறது. கட்ட முடியாத நிலை வருகிற போது இப்ப நம்பகமான தகவல்கள் சொல்லுகிறது. அப்ப அதை நிர்வகிக்கிற, இப்ப அந்த பணம் கொடுத்து உதவுகிற அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் சில நேரங்கள்ல இந்த பெண்களை தவறான வழிக்கு கூட கொண்டு போகிறது அப்படின்னு பாக்குறோம். இப்ப கற்பொழுக்கம் கூட அங்கே கேள்விக்குறியாகி போகிறது கண்ணிமிக்கவர்களே. ஆக கடனும் வட்டியும் இந்த அளவிற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கிற போது மிகுந்த கவனம் தேவை சிறப்பானவர்களே. இறுதியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடன் தொல்லையிலிருந்து தப்பிப்பதற்காக அற்புதமான ஒரு துஆவை கற்றுக் கொடுப்பாங்க. இப்ப யக்கீனோட ஓதணும் அப்படின்னு சொன்னா மலை போன்ற கடன்களும் பனி போல் விலகி போகும் சிறப்பானவர்களே. பெருமானாரை கற்றுக் கொடுப்பாங்க ஒரு சஹாபி, அற்புதமான துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன் வ கஹ்ரி ரிஜால். ஒரே வரிதான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், மின் கலபத்தி தைன், கடன் மிகைப்பதை விட்டு, வ கஹ்ரி ரிஜால், இப்ப மனிதர்களின் அடக்குமுறையை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். கண்ணிமிக்கவர்களே, இது போன்ற துவாக்களை பெருமானார் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. தொடர்ந்து ஓதணும். இறுதியாக ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம சின்ன சின்ன கடனுக்கெல்லாம் உயிரை மாற்றுகிறோம், சொற்ப தொகைகளுக்கெல்லாம் கூட மனம் தளர்ந்து விடுகிறோம். கண்ணிமிக்கவர்களே, வாழ்வை முட்டாள்தனமாக முடித்துக் கொள்கிறோம். ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு சுபைர், அவங்க அத்தா இறக்குறப்ப கொஞ்ச நஞ்ச கடன் இல்ல, இருபத்தி ரெண்டு லட்சம் கடன், இருபத்தி ரெண்டு லட்சம் கடனை விட்டுட்டு போயிட்டாரு. பெருசா ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு நிலம் அவ்வளவுதான், ஒரு பெரிய இடம் மதீனால விட்டுட்டு போயிட்டாரு, இருக்கிறதுக்கு ஒரு வீடு. ஆனால் இறக்குற போது மகனுக்கு வசியத், மகனை கூப்பிட்டு சொல்லுவாரு, மகனே நான் இவ்வளவு கடன் வச்சிருக்கிறேன், இருபத்தி ரெண்டு லட்சம் கடன், நீ கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைச்சிரு எப்படியாவது. இப்ப கடனை அடைப்பதில் நீ ஏதேனும் சிரமங்களை கண்டால் இப்படி துவா செய் அப்படின்னு சொல்லுவாங்களாம். யா ரப்பி சுபைர், யா மௌலன் சுபைர், அதான் சொல்லி கொடுக்கிறாரு. சுபைரின் எஜமான எத்தலி அனுபவத்தை, இப்ப என் தந்தை சார்பாக நீ கடனை அடைப்பாயாக. இப்ப இறந்து போகிற தந்தை மகனுக்கு வசியது, நீ கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சுக்கிட்டே வா, கொஞ்சம் கஷ்டமா இருந்தா இப்படி துவா செஞ்சிரு. இப்ப என் தந்தை சுபைரின் எஜமானனே, என் தந்தை சார்பா நீ கடனை அடை.
அதே அந்த புகாரில வரக்கூடிய ஹதீஸ் எவ்வளவு அற்புதமா அல்லாஹ் பரக்கச் செய்கிறான். கடன் வாங்குகிற போது திரும்ப தர வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் அல்லாஹ் அவர்களின் பொறுப்பு. அல்லாஹ் எப்படியாவது கடன் அடைச்சிருவான். இன்றைக்கு பெரும்பாலும் கடனை வாங்கிட்டு முழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா திரும்ப தருகிற எண்ணம் இல்லை. ஹதீசுகள் இப்படியே வருது, திருப்பி தருகிற எண்ணம் இல்லாமல் கடன் வாங்குபவன் திருடன் என்று கூட ஹதீசுகள் வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, இப்ப இந்த எண்ணங்களில் ஏற்படுகிற மாற்றம், நிய்யத்துகளில் ஏற்படுகிற சருகுதல் தான் இன்றைக்கு பல்வேறு விபரீதங்களிலே கொண்டு வந்து சேர்க்கிறது. சிறப்பானவர்களே, இதே அந்த சம்பவத்தில் கடைசியில வருது, இருபத்தி ரெண்டு லட்சம் கடனோடு தந்தை மகனை விட்டு விட்டு போகிற போது தொடர்ந்து துவாக்கள் முயற்சிகளோடு அந்த இடத்தை பிளாட் போட்டு விற்பார். பதினாறு பிளாட்டா போட்டு வித்து கடன்காரர்களை ஒவ்வொருவராக அழைத்து அழைத்து கொடுத்து கடைசியில் அத்துணை கடன்களும் அடைக்கப்பட்டு போகும். அல்லாஹ் செய்த பரக்கத் புகாரியிலே வருகிறது. அத்துணை கடன்களும் அடைக்கப்பட்டதற்கு பிறகு எஞ்சிய தொகை எவ்வளவு தெரியுமா? ஐம்பது கோடியே இரண்டு லட்சம். விட்டுட்டு போன கடன் இருபத்தி ரெண்டு லட்சம், பிளாட் ஒரு லட்சம் தான் மதிப்பு. இப்ப அல்லாஹ் செய்திருக்கிற பரக்கத் கண்ணியமிக்கவர்களே, ஆக நல்லோர்களாக அல்லாஹ்வின் நல்லடியார்களாக வாழுகிற போது அல்லாஹ்வின் மறைமுக உதவி உண்டு கண்ணியமிக்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக. அல்லாஹ் கடன் தொல்லையிலிருந்து பாதுகாப்பானாக. உலகை விட்டு பிரிக்கிற போது கடன் இல்லாமல் பெரிய கிருபை செய்வானாக. அல்லாஹ் நம்ம சிரமங்கள் கஷ்டங்களை எல்லாம் இலகுவாக்கி தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.